வணக்கம், வாழ்க வளமுடன். தமிழ்நாட்டிலே மூலை முடுக்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளுவர் குல மக்களுக்கு அனைவருக்கும் அனைத்திந்திய வள்ளுவர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் என்ற முறையிலே இன்றைய வணக்கத்தை உங்களுக்கெல்லாம் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று கும்பகோணத்திலே நீதிமன்றத்திற்கு அருகே உள்ள ஆர்விகே ஹர்ஷினி திருமண மன்றத்திலே அனைத்திந்திய வள்ளுவர் கூட்டமைப்பின் சார்பாக வள்ளுவருக்கென திருமண மாலை நிகழ்ச்சி நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து வருகின்ற வள்ளுவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கேற்ற வரனை அமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது வர்த்தக நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சி இல்லை. திருமண மாலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது தொடர்பாக திரையில் தெரிகின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை கேட்டுக்கொள்ளலாம். முன்னதாக திருவள்ளுவர் குறித்த நூல் வெளியீடு நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் உயர்திரு கோவி செழியன் அவர்கள் கலந்து கொண்டு நூலினை வெளியிட உள்ளார்கள். சமுதாய பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.